Jesus வின் நாமத்தில் நான் உங்களை கலீலேயா கடல்ல இருந்து வாழ்த்தி வரவேற்கிறேன். என்னுடைய பல செய்திகளில் நான் சொல்லியிருக்கிறேன், Jesus வானவர் கலீலேயா கடல் ஓரத்துல இருந்து மக்களுக்கு, ஆயிரக்கணக்கான மக்களுக்கு பிரசங்கம் பண்ணும்போது ரெண்டு விதமான இடங்கள்ல இருந்து பேசுவார். ஒன்று, காத்து கிழக்குல இருந்து மேற்குக்கு வீசுனா Jesus வானவர் படகொன்னுல இருந்துக்கிட்டு கரையில இருக்கிற மக்களுக்கு பேசுவார். அந்த இடத்துல தான் இப்ப நம்ம இருக்கிறோம். அல்லது காத்து மேற்கு பக்கத்துல இருந்து கிழக்கு பக்கத்துக்கு வீசுச்சுன்னு சொன்னா மக்கள் எல்லாத்தையும் கடல்ல வச்சுட்டு அவர் கரையில இருந்து பேச முடியாதபடினால ஒரு மலையில ஏறி மக்கள் கீழே இருந்து கேட்கத்தக்க விதத்துல பேசுவார். இப்ப எனக்கு பின்னால நீங்க பாத்தீங்கன்னா Jesus வானவர் மலை பிரசங்கம் பண்ணுன அந்த இடத்த நீங்க பார்க்கலாம். அதோ அங்க. அப்ப இயேசு அவர் திரளான ஜனங்களை கண்டு மலையின் மேல் ஏறினார் அப்படின்னு மத்தேயு 5ஆம் அதிகாரத்துல பார்க்கிற அந்த மவுண்ட் பி ஆட்டிடியூட்ஸ் தான் இப்ப பின்னால நீங்க பாக்குறீங்க. அதே நேரம் மத்தேயு 13வது அதிகாரத்துல Jesus வானவர் என்ன செய்யறாரு, வந்து திரளான ஜனங்களை பார்க்கும்போது அவருக்கு தெரியுது, கிழக்கு பக்கத்துல இருந்து தான் மேற்கு பக்கத்துக்கு காத்து வீசுதுன்னு. அப்ப மலையில ஏறி போய் நின்று பேச முடியாது. அதனால படகை அப்படி தள்ளி படகுல ஏறி நின்னுக்கிட்டு கரையில நிக்கிற ஜனங்களுக்கு பேசினார். இப்ப நம்ம படகுல வந்து அந்த Jesus வானவர் நின்ற அந்த இடத்துல இருந்து நான் உங்களுக்கு இப்ப பேசுறேன். இப்ப மக்கள் எல்லாரும் இந்த கரையில நிற்கும் போது Jesus வானவர் படகுல இருந்து பிரசங்கம் பண்ணாரு. அதுலயும் இந்த இடத்துல வச்சுதான் Jesus வானவர் விதைக்கிறவனுடைய உவமைய பேசுறாரு. நீங்க மத்தேயு 13வது அதிகாரத்தை நீங்க வாசிச்சீங்கன்னா 2வது வசனம் சொல்லும், அவர் படகுல இருந்து பிரசங்கம் பண்ணார். அவர் அப்படி நீங்க தொடர்ந்து வாசிச்சீங்கன்னா விதைக்கிறவனுடைய உவமைய பேசுறார். ஆகவே இது ரொம்ப ஒரு முக்கியமான இடம், நமக்கும் சரி Jesus வானவருக்கும் சரி.